லக்சம்பர்கில் இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் வரைக்கும் விவசாயிகள் வாழ்ந்த இடங்கள், விவசாய பூமியாக இருந்த ஏரியா தான் இது. இதை என்ன செய்கிறாங்கன்னா இந்த லக்சம்பர்க் அரசாங்கம் தலையை நல்லா மூளையை யோசித்து இந்த ஏரியாவை அப்படியே டெவலப் பண்ணுறாங்க. எப்படின்னு சொன்னால், European Justice of Court, European Investment Bank, European Justice கோர்ட்டை ஒடிட் பண்ணுற இடம், இது எல்லாத்தையும் வந்து இந்த பகுதிக்கு கொண்டாந்து ஒரு யூரோப்பியன் டெவலப்மெண்ட் சென்டராக இந்த ஏரியாவை மாற்றுறாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த நாடு எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேறி கொண்டு போயிடுச்சு. இன்றைக்கு உலகத்தில் ஆகக்கூட தனிநபர் வருமானம் பெறுற நாடாக இந்த நாடு இருக்கிறதுக்கு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்த விவசாய பூமியை மாற்றி அமைச்சது தான் இன்றைக்கு இந்த நாட்டோட வரலாறே மாறி இருக்குது. இன்றைக்கு இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டை விலை என்ன தெரியுமா? ஒரு மில்லியன் யூரோவை தாண்டி போகுது. வீடுகளோட கூலி சுமார் நாலாயிரத்தி ஐநூறு யூரோக்கள் வீட்டுக்கு கூலி கொடுக்கணும். அதே அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் மூவாயிரம் யூரோ கிட்ட வீட்டு கூலிகள் வருது. அந்த அளவுக்கு பெருமதியான இடங்களும் பெருமதியாக்கி இருக்கிறாங்க இந்த நாட்டை. ஒவ்வொருத்தருக்கும் இங்கே வழங்குற சம்பளம் சுமாராக மூவாயிரத்தி ஐநூறு யூரோக்கு மேலே சம்பளம் கொடுக்குறாங்க. ஒரு சாதாரண தொழிலாளி கூட இங்கே ரெண்டாயிரத்தி அறுநூறு யூரோக்கு மேலே சம்பளம் எடுக்கிற அளவுக்கு இந்த நாடு ரொம்ப முன்னேறி இருக்குது. உலகத்தில் பணக்கார நாடுகளில் இதுவும் உண்டு, நிம்மதியாக வாழ்கிற நாட்டில் இதுவும் உண்டு. இப்படி பல பேர்களை இன்னொரு சிங்கப்பூர், ஐரோப்பாவில் இருக்கிற சிங்கப்பூர்னு பேர் எடுத்த நாடும் இது. இப்படி பல இன்வெஸ்ட்மெண்ட்களை குவிக்கிறதுக்கு இந்த அரசர்கள் நாட்டை பற்றி யோசிக்கிறாங்க. இங்கே பஸ்ஸுகள், ட்ரெயின்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு செகண்டுக்கு செகண்ட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் போய்கொண்டிருக்கும். அது அவ்வளவுமே மக்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்குறாங்க. லக்சம்பர்க்ட business hub area, main area தான் இது. பாருங்கள், விவசாய நிலங்களை மாற்றி அப்படியே எடுத்திருக்கிறாங்க. இதுதான் வந்து யூரோப்பியன் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் இந்த இடத்துல தான் இருக்குது. வலது கை பக்கமாக இருக்கிற பேங்க். பேங்க்கில் செக்யூரிட்டியும் நிற்கிறாரு. யாருக்காவது லோனுகள் வேணும்னு சொன்னால் சொல்லுங்கள், இப்போதே அப்ளிகேஷன் போட்டுட்டு வரேன் நான். நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், உங்களோட பேரை போட்டு போடுறேன்.